திருப்பூர் மாநகர் மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
புடவைய மாறாப்ப நல்ல மடி நிறைஞ்ச மகிழம்பூவா தொந்தி பெரு.
உழவனுக்கு உயிர்களுக்கு உணவு கொடுக்கின்ற சூரியனுக்கும் மழைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற பொங்கலாக தமிழர்கள் கொண்டாடுகின்ற
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சி 24வது வார்டு சாமுண்டிபுரம் பகுதியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் திருவிழாவின் போது சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று திருப்பூர் மாநகராட்சி 24வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் ம தி மு கவின் மாநகர் மாவட்ட செயலாளருமான நாகராஜ் ஏற்பாட்டில் 26வது ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா சாமுண்டிபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தை சார்ந்த 5000 பெண்கள் கலந்து கொண்டு சூரிய பொங்கல் வைத்தனர். இந்நிகழ்வை ம தி மு கவின் அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன், ம தி மு க மாநில பொருளாளர் செந்தில் அதிபன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்கள். நிகழ்ச்சியின் முன்னதாக சாமுண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். இதில் ம தி மு கவின் மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி கலசத்துடன் இசைக்கேற்றவாறு நடனமாடி பொதுமக்களை உற்சாகப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து ம தி மு க கொடியினை மாநில அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் ஏற்றி வைத்து புதுமண தம்பதிகளுக்கு சீர்வரிசை பொருட்களை வழங்கி பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்த பெண்களில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்த 400க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது.
பொங்கல் பண்டிகை மட்டும்தான் ஜாதி மத இன எதுவும் சேராத பண்டிகையாக உழவனுக்கு உயிர்களுக்கு உணவு கொடுக்கின்ற சூரியனுக்கும் மழைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற பொங்கலாக தமிழர்கள் கொண்டாடுகின்ற பொங்கல் பண்டிகை இது. இந்த திருநாளிலே ஜாதி மதங்களையெல்லாம் கடந்து எல்லா மதத்தினரையும் அரவணைத்து கொண்டு எங்களது மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி நாகராஜ் அவர்கள் சிறப்பான முறையிலே பல லட்சங்கள் செலவு செய்து 25 ஆண்டுகளைப் போலவே 26வது ஆண்டிலும் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் சொல்லுவார், முகமது சல் நபி அவர்கள் சொல்லுவார்கள், பணம் படைத்தவர்கள் தூய்மை அடைவதற்கு இருக்கின்ற வழிகளிலே முக்கியமான வழி ஜிஹாத் என்பது. அதாவது வறியர்களுக்கு கொடுப்பது. வள்ளுவனும் கூறுவான், வறியார்க்கு ஒன்றிவதே ஈகை, மற்றெல்லாம் குறியதற்பை நீரத உடைத்து என்பார். அதுபோலவே கருணையாக இயேசு பெருமானும் கூறுவார். இன்றைக்கு நாகராஜுடைய இந்த பகுதியிலே சூரியன் என்றைக்கும் இனி அஸ்தமனிக்க ஆகாது, சந்திரன் மறையாது. ஏனென்றால் ஏழைகளுக்கும் கருணை புரிந்து அவர் இன்றைக்கு காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றார். ஆக கர்த்தருடைய நித்திய வெளிச்சம் அவருடைய பேரிலே என்றைக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட அவருடைய நிகழ்ச்சியிலே நாங்களெல்லாம் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பழனியாண்டவர் தண்டாயுதபாணி திருக்கோயிலினுடைய அறங்காவலர் குழுவினுடைய உறுப்பினர் அன்பு தம்பி சுப்பிரமணியம் அவர்கள் கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்ப்பதாக இருக்கின்றது. எல்லோரும் பொங்கல் குழாவி விடுகிறார்கள். அந்த குழாவுவதோடு பொங்கல் பொங்கட்டும், பட்டி பெருகட்டும், மாடுகள் பெருகட்டும், எல்லா மக்களும் இன்புற்று வாழ ஆண்டவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
தன்னத்தானின தந்தன தானின தன்னானே தந்தன தானின தந்தன தானின தந்தன தானின தன்னானே.
மஞ்ச புடவைய மாறாப்ப நல்ல மடி நிறைஞ்ச மகிழம்பூவா தொந்தி பெருத்த கொழுந்தன சாமிக்கு கொண்டு வரேன் கொட மல்லிகைப்பூ.
5000 கோடியாக இருக்கின்ற அந்நிய செலாவணியை 1,00,000 கோடியாக உயர்த்துவதற்கின்ற பொங்கல்.
சிறப்பு விருந்தினர்கள் கழகத்தினுடைய அவைத்தலைவர், கழகத்தினுடைய பொருளாளர் திருப்பமையில் பொங்கல் சீர்வரிசை பொருட்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு வழங்கப்படுகிறது. மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் அரிமா நாகராஜ் அவர்கள் தலைமையில் சரவணனுடைய ஏற்பாடுக்குரிய KM Subramaniam அவர்களை திருப்பூர் மாநகர் மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அடிப்படைக்கு சொந்தக்காரரான எங்களுடைய அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் ஐயா அவர்கள் இங்கே வருகை இருந்து நம்மையெல்லாம் சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களையும் திருப்பூர் மாநகர் மாவட்டம், திருப்பூர் புறநகர் வடக்கு தெற்கு மாவட்டங்கள் இந்த பகுதி வாழ் மக்கள் சார்பாக
சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியினுடைய வாழ்த்துரை தொடங்க இருக்கின்றது. முதலாவது
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.